السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقل رب ارحمهما كما ربياني صغيرا. قال النبي صلى الله عليه وسلم: الجنة تحت أقدام الأمهات. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, திருமறையிலே ஒரு வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பெற்றோர்களுக்காக பிரார்த்திக்கும்படி சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறான்? இறைவா, நான் சிறுவயதாக இருக்கிற போது என் மீது அவர்கள் காட்டிய கருணையைப் போல நீயும் அவர்களுக்கு கருணை காட்டுவாயாக என்று பெற்றோர்களுக்காக பிரார்த்திக்கும்படி சொல்கிறான். இன்றைக்கு சர்வதேச தந்தையர் தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த வேளையிலே பெற்றோர்களை குறித்து சிந்திப்பது மிக பொருத்தமாக இருக்கும். பெற்றோர்கள்தான் இந்த உலகத்திற்கு நாம் வருவதற்கு காரணமாக, நம்முடைய படிப்பிற்கு, அறிவிற்கு, ஆற்றலுக்கு, உயர்விற்கு எல்லாவற்றுக்குமான மூல அடிப்படை பொருளாக அவர்கள் இருக்கிறார்கள். எனவே அந்த பெற்றோர்களை நாம் பேணுவது என்பது, அவர்களை மதித்து நடப்பது என்பது மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதனுடைய சொர்க்கம் என்பது அவனுடைய தாயின் காலடியில் இருக்கிறது, அவனுடைய பொருள் தாய்க்கு அடிபணிந்து நடப்பதிலே இருக்கிறது என்று அதனுடைய விளக்கம் இருக்கிறது. பெற்றோர்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். பெற்றோர்கள் இந்த குழந்தைகளுக்கு ரோல் மாடலாக இருக்க வேண்டும். பெற்றோர் பிள்ளைகள் படிக்கிற முதல் பள்ளிக்கூடம், தாயின் மடிதான் பல்கலைக்கழகம் என்று சொல்வார்கள். ஒரு பெற்றோர் தன்னுடைய குழந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற போது, நல்ல பெயரிடுவது, ஒழுக்கம் கற்பிப்பது, வயதுக்கு வந்தால் தகுந்த ஜோடிகளை ஏற்பாடு செய்து திருமணம் செய்து வைப்பது, இது பெற்றோர் மீது தீரா கடமையாக இருக்கிறது. இதிலே இந்த பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு வழங்கக்கூடிய அன்பளிப்புகளிலேயே மிகச் சிறந்ததாக ஒழுக்கத்தை சொல்லித் தருகிறார்கள். எனவே பெற்றோர்கள் என்று வருகிற போது அவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டார்கள் என்பதை நாம் ஒரு பெற்றோராக மாறும்போது தான் முழுமையாக விளங்கிக் கொள்ள முடியும். எப்போதுமே அறிவு என்பது வேறு, அனுபவம் என்பது வேறு, தியரி வேறு, பிராக்டிக்கல் வேறு இல்லையா? அதுபோல அறிவு வேறு, அனுபவம் வேறு. தந்தை இவ்வளவு சிரமப்படுகிறார், தந்தையினுடைய அந்த கதாபாத்திரம் இவ்வளவு வலிமையானது, இவ்வளவு அழுத்தமானது என்பதை படித்து தெரிந்து கொள்வதை விட அனுபவித்து தெரிந்து கொள்வதுதான் மிக பொருத்தமாக இருக்கும். அந்த அனுபவம்தான் தந்தையினுடைய உண்மையான சிரமத்தை, கஷ்டத்தை, அந்த கேரக்டரினுடைய உண்மைத்தன்மையை நமக்கு சொல்லித்தரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த தந்தையாக இருந்தார்கள். எல்லா துறைகளிலும் அவர்கள் ஒரு முன்மாதிரியாக இருந்ததைப் போல இந்த துறையிலும் அவர்கள் முன்மாதிரியாக இருந்தார்கள். பிள்ளைகளை அழகான முறையிலே வளர்த்தார்கள். எல்லா பெற்றோர்களும் பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்கள் இல்லையா? அந்த அடிப்படையிலே பெற்றோர்களுக்கு கட்டுப்பட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒருவர் கேட்டார், தாய் தந்தை இருவரில் நான் யாருக்கு அதிகம் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று கேட்கிற போது தாய்க்கு என்று சொன்னார்கள். இரண்டாவது அதே கேள்வியை கேட்கிற போது தாய்க்கு என்றார். மூன்றாவதும் தாய்க்கு என்று சொன்னார். நாலாவதாக கேட்கிற போது தந்தைக்கு என்று சொன்னார். இந்த ரேஷியோ அளவு வேண்டுமானால் வித்தியாசமாக இருக்கலாம். ஆனால் தந்தையினுடைய பங்கை மறுக்கவே முடியாது. தந்தை தான் தாய் உட்பட மொத்த குடும்பத்தினுடைய பொறுப்புதாரியாக இருக்கிறார். அவர்களை பாதுகாக்கிற, அவர்களுக்காக உழைக்கிற, பொருளீட்டுகிற எல்லா பொறுப்பும் அவரிடத்தில் இருக்கிறது. அர் ரிஜாலு கவ்வா மூன அல நிசா, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான், பெண்களை நிர்வகிக்கிறவர்களாக ஆண்கள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான். எனவே தாய் என்பது ஒரு குழந்தையினுடைய உருவாக்கத்தில் மிகுந்த பங்களிப்பை கொடுத்தாலும் அந்த தாயையும் சேர்த்து பாதுகாப்பதில், பராமரிப்பதில், அவர்களுக்காக பொருளீட்டுவதில், அவர்களை கண்ணுங்கருத்துமாக பார்த்து கொள்வதில் தந்தையினுடைய ரோல் மிக முக்கியமாக இருக்கிறது. அந்த தந்தை தந்தை இல்லாவிட்டால் அனாதை என்று சொல்வார்கள். தந்தை இல்லாவிட்டால் ஒழுக்கம் கிடைக்காது, சமூகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று புரியாது. தந்தையினுடைய இழப்பு என்பது மிக பாரதூரமானது. எனவே இந்த சர்வதேச தந்தையர் தினத்திலே நம்முடைய தந்தைமார்கள் நமக்கு ஆற்றிய விஷயங்களை நாம் நினைவுக்கு கொண்டு வர வேண்டும். அவர்கள் நம்மோடு இருந்தால் அவர்களை பாதுகாப்பதும், அவர்கள் நம்மை விட்டு மறந்து போனால், மறைந்து போனால் அவர்களுக்காக பிரார்த்திப்பதும் இஸ்லாம் கற்றுத்தருகிற அழகான ஒரு நடைமுறை. இந்த பிரார்த்தனையின் வழியாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அருமையான ஒரு விஷயத்தை கற்றுத்தருகிறான். ரப்பிர் ஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. நான் சிறுவயதாக இருக்கிற போது என் மீது எவ்வளவு கருணையோடு நடந்து கொண்டார்களோ, அந்த ஒப்பீடு அற்புதமானது. நான் சிறுவயதாக இருக்கிற போது என் மீது எவ்வளவு கருணையோடு நடந்து கொண்டார்களோ அதுபோல என்னுடைய பெற்றோருக்கும் கருணை காட்டு என்று பிரார்த்திப்பது ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளனுடைய கடமையாக இருக்கிறது. நபிக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறார், வக்குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், நபியை நீங்கள் இப்படி பிரார்த்தியுங்கள், நபியை நீங்கள் இப்படி துவா செய்யுங்கள் என்று நபி வழியாக மொத்த மானுட சமூகத்திற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கற்றுத்தருகிறான். எனவே அந்த அடிப்படையிலே இந்த தந்தையர் தினத்திலே தந்தை தாய் அனைவரையும் நாம் எண்ணி பார்ப்போம், அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய பெற்றோர்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தால் அவருடைய மீதி வாழ்க்கையை சிறப்பாகவும் செழிப்பாகவும் ஆக்கி வைப்பானாக. ஒருவேளை அவர்கள் நம்மை விட்டும் மறைந்து விட்டால் அவருடைய மறுமை வாழ்க்கையை சிறப்பாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.